ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் பருவம் 2 தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. படிப்பேன் எழுதுவேன், குற்றாலத்தில் இல்லாத அருவி எது? ஆப்ஷன் இ கும்பக்கரை அருவி. இயற்கை குளியலுக்கு எந்த அருவியில் அனுமதி அளிக்கப்படுகிறது? ஆப்ஷன் இ வட்டப்பாறை அருவி. சிவா சுற்றுலா சென்றிருந்த போது ஒரு அருவியில் பரிசல் சவாரி செய்ததாக கூறினான். அவன் எந்த அருவியில் பரிசல் சவாரி சென்றிருப்பான்? ஆப்ஷன் ஆ ஒகேனக்கல் அருவி. தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள தமிழ்நாட்டின் உயரமான அருவி எது? ஆப்ஷன் ஆ சுருளி அருவி. தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எத்தனை அருவிகள் உள்ளன? ஆப்ஷன் ஆ 16. அருவிகள் உள்ள மாவட்டங்களுக்கு உரிய வண்ணத்தை தீட்டுக. ஆரஞ்சு கலர் ஒகேனக்கல் அருவி தருமபுரி மாவட்டம். குற்றால அருவி ரெட் கலர் தென்காசி மாவட்டம். சுருளி அருவி தலையாறு அருவி பச்சை கலர் தேனி மாவட்டம். வட்டப்பாறை அருவி பிரவுன் கலர் கன்னியாகுமரி மாவட்டம்.